ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இட்லி அரிசி இட்லிக்கு ஊற போட போகிறேன். அதில் ஒரு சின்ன டிப்ஸும் சொல்ல போகிறேன் எப்படின்ன்றது. ஸோ இப்போ பாருங்கள், இதில் நான் வந்து இட்லி அரிசி அஞ்சு கிளாஸ் போட்டிருக்கேன். அதாவது ஒரு கிலோ எடுத்திருக்கேன் நான். அதுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கப்பில் தான், இந்த அழக்கில் தான் நான் அளந்தேன். இதில் வந்து அஞ்சு போட்டிருக்கேன், ஒரு கிலோ இல்லையா? ஸோ அது இதில் வந்து ஆஃப் கப்பு வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி ரொம்ப மஸ்ட், அது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தன்மை நல்லது. இட்லி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும், கொஞ்சம் புசு புசுவாக நல்லா வரும், நல்லா சாஃப்டாக நல்லா குஷ்பு இட்லின்றாங்களே, ஸோ அந்த மாதிரி வரும். இப்போ ரேஷன் அரிசி கூட இட்லி அரிசி இட்லி இட்லிக்கு போடுவாங்க இல்லையா? ஸோ ரேஷன் அரிசி கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும் இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் கலர் போகிறது செய்யறதுக்கு இந்த ஜவ்வரிசி பயன்படுத்தினோம்னாக்கா கலரும் நல்லா ஒயிட்டு கொடுக்கும், வெள்ளையாக நல்லா இருக்கும். ப்ளஸ் இட்லியும் புசு புசுன்னு வரும். அதுக்கும் சப்போர்ட் பண்ணும் ஜவ்வரிசி. அது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, வெயிட் கெயின் எல்லாமே நல்லது. அது வெந்தயம் பார்த்தீங்கன்னாக்கா நான் சால்ட்டாக ஒரு ஸ்பூன் மேலே எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த வெந்தயம் போகிற வெந்தயம் வந்து சுகருக்கு எவ்வளோ ஒரு அற்புதமான மருந்துன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ இது போட்டோம்னாக்கா சுகர் பேஷண்ட் எல்லாருமே வந்து இது வந்து சாப்பிட்லாம், தைரியமாக எவ்வளோ நாளாக சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி இது வெந்தயம் எடுத்திருக்கேன். இது உளுந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து தலைவெட்டி ஒன்று ஆஃப், அதாவது ஒன் ஆஃப் ஒன்றரை கட்டு எடுத்திருக்கேன் நான். ஒன்றை எடுத்து உளுந்து வச்சுருக்கேன். ஏன்னா உளுந்து வந்து ரொம்ப உடம்புக்கும் நல்லது, பேக் பெயினுக்கெல்லாம் நல்லது, வெயிட் கெயின் எல்லாத்தையும் நல்லா சப்போர்ட் பண்ணும் இல்லையா? ஸோ அது கொஞ்சம் அதிகமாக போட்டாக்கா இன்னும் நல்லா இட்லி நல்லா வரும். தோசைன்றது காமன், எப்படின்னாலும் வந்துடும். ஆனால் நமக்கு இட்லி தான் மெயினாக தேவையில்லையா? ஸோ அதுக்காக நமக்கு கொஞ்சம் உளுந்து வந்து அதிகமாக போடுறது நமக்கு நல்லது தான். இப்போ வாங்க இதை முதல்ல கழுவிக்கலாம். எதை எதை கழுவுனாக்கா அரிசியை முதல்ல கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உளுந்து போட்டு கழுவிக்கிட்டு ரெண்டுமே கழுவி எடுத்துக்கிட்டு மீதி இதெல்லாம் வந்து ரெண்டுமே கழுவக்கூடாது. எது ஜவ்வரிசி, ஜவ்வரிசி வந்து மாவுத்தன்மை க கழுவுனீங்கனாக்கா அப்படியே கரைஞ்சி மாவாக போயிடும். ஸோ அதனால கழுவக்கூடாது. வெந்தயமாக அப்படியே போடணும். ஏன்னா அதனுடைய தண்ணி குளிர்ச்சி தண்ணி வந்து போயிடக்கூடாது. ஸோ அப்படியே தான் போடணும் நம்ம. இது ஒரு டிப்ஸாக எடுத்துகிட்டு நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நான் ஒன் பை ஒன்னாக கழுவிட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ ஒரு த்ரீ டைம்ஸ் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அலசிட்டு தண்ணி ஊற்றிட்டு கீழே ஊற்றிட்டு நான் வந்து ஆர்ஓ தண்ணி பிடிச்சி ஊற்றிருக்கேன். நான் குடிக்க தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ணேனாக்கா இந்த ஜவ்வரிசி வந்து நம்ம அப்படியே இதில் ஆட் பண்ணிடணும், கலந்துடணும். இது போட்டதுக்கப்புறம் நம்ம கழுவக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா வெந்தயம். ஸோ இது ரெண்டுமே வந்து இது ஒரு டிப்ஸாக எடுத்துன்னு நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இது இந்த மாதிரி போட்டுட்டு அவ்வளோதான், ஊற வச்சிடணும். நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊறினா போதும், மூணு மணி நேரம் ஊறினா போதும். மாவு நல்லா புசு புசுன்னு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.